ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் 25வது நாளுங்க. ஸோ இப்போது வந்துட்டு ஒரு ஃபர்டிலைசர் மாதிரி கொடுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் தான். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து அரிசி அப்புறமா உளுந்து வந்து ஊற வச்சு ஆட்டுவோம் இல்லையா? ஸோ அப்போது வரக்கூடிய அந்த உளுந்து கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி தான். ஸோ இது வந்து நல்ல எஃபெக்டிவ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 3 டேஸ் வரைக்கும் இதை புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நார்மலாக நமக்கு இது மாதிரி தான் கொடுக்க போகிறோம். ஸோ செடிக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறனால ஸோ இதை வந்துட்டு அப்படியே இது வந்து ஒரு 10 லிட்டர் இருக்குது அப்படின்னா இது கூட ஒரு 10 லிட்டர் தண்ணி வந்து டைல்யூட் பண்ணிட்டு அப்படியே கொடுத்துக்கலாம். நம்ம தனியாக கொடுக்கும்போதும் சரி, இல்லை உரமாக கொடுத்தாலும் சரி, கொஞ்சமாக டைல்யூட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டுங்க. ஏன் அப்படின்னா இது வந்துட்டு இதோட ரொம்பவே சத்து அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய கொண்டு போய் திணிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாதான் அந்த செடியும் அதுக்கு தேவையானதை எடுத்துட்டு நல்லா வளரும். இதை வந்துட்டு நம்ம தண்ணியில் டைல்யூட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா செடிகள் வந்து ஓரளவுக்கு விதைகள் எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து சுரக்காய். இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து செடி அவரை வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்மளுடைய தோட்டத்திலேயே வந்து விதைகளை எடுத்து அந்த விதைகளை வந்து போட்டிருக்கு. ஸோ விதை போட்டது பார்த்துட்டிங்கன்னா என்னுடைய பொண்ணு தான். ஸோ அவங்க வந்துட்டு வீடியோ வந்து எடுத்திருக்கு. ஸோ அது வந்து ரீல்ஸாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த விதைகள் வைக்கிறதுலலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம விதை போடலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அதை வந்து விதைக்காமல் வந்து அவங்க விடவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அவங்களுக்கு. இது வந்துட்டு செவந்தம்பட்டி கத்திரி நிறைய விதைகள் போட்டோம். நம்ம வந்து ஒரு 3-4 செடிகள் தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஒரு வீட்டுக்கு வந்துட்டு கத்திரி செடியை பொறுத்தளவில் ஒரு எல்லா வெரைட்டியுமே சேர்ந்து ஒரு 10 செடி இருந்தாலே போதும், நிறைய காய்கள் காய்க்கும். அதாவது ஒரு வெரைட்டிக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 செடி வச்சுருக்கோம்னு வைங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா செவந்தம்பட்டி கத்திரி, மணப்பாறை கத்திரி வந்து விதைகள் போட்டிருக்கு. ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு ஊதாவரி கத்திரி இருக்கு இல்லையா, அது இருக்குது. ஸோ கோயம்புத்தூரில் ஸ்பெஷலாக வரக்கூடிய அந்த பவானி கத்திரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கத்திரி வந்து இங்கே கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸ். அண்டு நிறைய மார்க்கெட்லேயுமே வந்து அந்த காய் தான் கிடைக்கும். இந்த காய் இந்த மாதிரி. ஸோ இது வந்துட்டு இந்த செடி இருக்குது. இதில் ஒரு 4 செடி இருக்குது. அப்புறம் வந்துட்டு அதில் ஒரு 4 செடிகள் இருந்தாலே போதும், அவ்வளோ காய்கள் காய்க்கும் நமக்கு. இது வந்து cherry tomato, red cherry tomato. So நிறைய கொத்து கொத்தாக காய் காய்க்கும். செடி வந்து கொஞ்சம் மண்கலவை கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், ஒரே டைமில் ஒரு 500 காய்க்கிட்டையுமே வந்து காய்க்கும். ஸோ நான் வந்து அதுக்கு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதுக்கான கரெக்டான மண்கலவை கொடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய காய் காய்க்கும். இப்போ வந்துட்டு இதில் மண்கலவை வந்துட்டு மண் தான் நிறையா இருக்கனால வேர் வந்து சரியாக ஸ்ப்ரெட் ஆக முடியறது இல்லையாட்டிருக்கு. ஸோ அதனால் செடியோட க்ரோத்துமே வந்துட்டு இப்படி தான் ஒரே ஒரு ஸ்டிக்கில் தான் நிற்குது.
தக்காளி வந்துட்டு சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்துட்டு எல்லோ பேர் டொமேட்டோ, ஸோ குடம் தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, போன சீசனில் போட்டது. இப்போ தான் வந்துட்டு போன சீசனுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த விதைகள் முளைச்சி வரக்கும் அது வந்துட்டு கரெக்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த டிசம்பர் லாஸ்ட்டு அப்புறம் ஜான்வரிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் தெரிஞ்சுது. ஸோ இப்போ வந்து காய்கள் பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறமா போட்ட விதைகள் கூட காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அந்த டிசம்பர் லாஸ்ட்டு ஜான்வரியில் போட்டோம் இல்லையா அந்த விதைகள். ஸோ இந்த விதைகள் வந்துட்டு நல்லா வளர்ந்து இங்கே 2 செடி இருக்கா. இது வந்துட்டு காயர் பித்தில் வந்துட்டு நல்லா லூஸான மண் கலவையில் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய செடி. ஸோ இந்த செடி வந்துட்டு நல்லா ஈல்டு கொடுக்குது. அதே மாதிரி நம்ம நாற்று போட்டது பார்த்துட்டிங்கன்னா மண்ணில் போட்டோம். ஸோ அதுலேயுமே வந்து செடி வளர்ந்து நல்லா காய்கள் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களோட தோட்டத்தில் இந்த எலுமிச்சஞ்செடி, ஆரஞ்சு, இந்த மாதிரியான சிட்ரஸ் ஃப்ரூட் வெரைட்டிஸ் இருக்குது இல்லையா. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இனி வெயில் காலத்தில் நல்ல சீசன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ இது ஃபுல்லாமே மண், நல்லா நிறைய மண்ணுங்கிறனால செடியோட வளர்ச்சி வந்து அவ்வளோ இல்லை. அதனால் என்ன பண்ணலான்னா இப்போ இந்த கிளைமேட் ஆரம்பிக்கும் போது பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு குச்சியாக இருந்த செடி தான் இது. இது ஒரு குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கிளைகள் வச்சுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சீசன் ஆரம்பித்ததுமே சைட்லலாம் வந்து கணுக்கள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் நல்லா பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா செடி வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக வளரும். வளர்ந்தக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சீசனுக்கு கூட நம்ம வந்துட்டு காய்கள் பிஞ்சுகள் வந்து விட்டுக்கலாம். இப்போது வந்துட்டு சிட்ரஸை பொறுத்தளவில் நம்ம வந்து ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி எடுக்க நமக்கு வந்து பூக்கள் வைக்கும். அது இந்த வெயில் காலத்தில் நல்ல ஒரு சீசன், நிறைய காய்கள் காய்க்கும். நார்மல் டைமில் வந்துட்டு ஒரு 10 காய் காய்க்குது அப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு ஒரு 50 காய் 100 காய் வரைக்குமே காய்க்கும். நல்லா மெயின்டைன் பண்ணும். இது வந்துட்டு கிராஃப்டட் வெரைட்டியாக என்ன